Hello everyone, welcome to Rathi PGTRB. இன்றைக்கி நம்ம ஃபுல் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஸ்டடி விளாக் தாங்க பார்க்க போகிறோம். நான் வந்து எப்படிலாம் படிக்கிறேன், எனக்கு வந்து நான் எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், அதுக்கும் நடுவில் நம்மளுக்கு வந்து ஸ்டடி டைம் எப்படி நம்ம அரேஞ்ச் பண்ணி படிக்கலாம், என்ன படிக்கணும், எப்படி படிக்கணுங்கிறத இந்த விளாகில் நம்ம பார்க்கலாம் வாங்க. நான் இப்போ தாங்க PGTRB படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நீங்களும் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிக்கிங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் வந்து அடுத்தடுத்து வீடியோஸ் அப்லோட் பண்ணும்போது அது உங்களுக்கு வந்து கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு படிக்கணும் அப்படிங்கும்போது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு கொஞ்சம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து அதை தான் வந்து நம்மளுக்கு வந்து அதை திருத்திட்டு தான் அடுத்தது நம்மளோட மேஜர் திருத்துவாங்க. ஸோ அதில் நம்ம வந்து ஒரு 20 மார்க்காவது வாங்கணும் அப்படின்னா அந்தளவுக்கு நம்ம வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். அதனால நான் வந்து இப்போ வந்து தமிழ் தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நான் ஆல்ரெடி TNPSC படித்தேன்னு சொன்னேன் இல்லையா, அப்போயே வந்து நான் தமிழுக்கு வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுருந்தேங்க. எப்படி அப்படின்னா எல்லார் மாதிரியும் இல்லாமல் நான் வந்து இப்போ வந்து ஃபஸ்ட்டு செய்யுள்னா செய்யுள் மட்டும் இப்போ வந்து 10th புக்கில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நான் 10th புக்கில் வந்து இருக்க எல்லா செய்யுள் மட்டும் எடுத்து எழுதி வச்சுட்டேன். செய்யுள் பாட்டில் என்னென்ன இருக்குது, ஒரு கவிஞர்னால் அவர் எந்த இயற்பெயர் என்ன, அவர் எந்த ஊரில் பிறந்தார், என்ன வருஷத்தில் பிறந்தார் அப்படின்னு, அவருக்கு என்னென்ன வந்து பெயர்கள் இருக்குது, அப்படி பட்ட பெயர்கள் அந்த மாதிரி கூட சொல்லலாம் இல்லையா, அந்த எல்லாத்தையுமே வந்து நான் ஃபுல்லாக நோட்ஸ் எடுத்துக்கிட்டேங்க. மொத்தம் ஒரு 20 செய்யுள் நம்ம 10th புக்கில் அது எல்லாமே எழுதி வச்சுட்டேன் வரிசையாக. அதுக்கப்புறமே பார்த்திங்க அப்படின்னா அதில் வந்து ஃபஸ்ட்டு செய்யுள் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அது முடிச்சதுக்கப்புறமேல் வந்து உரைநடை ப்ரிப்பேர் பண்ணலான் இருக்கேங்க. ஃபஸ்ட்டு நான் இப்போ வந்து 10th தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏன்னா மேக்ஸிமம் வந்து நம்ம 10th படித்தாவே போதும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ வந்து நம்ம வந்து அது மாதிரி பண்ணால் போதும். இப்போ வந்து நான் 10th செய்யுளில் வந்து ஒரு பாதி போர்ஷன் இன்றைக்கி படிச்சுக்கலாம் நம்ம, அதாவது அந்த செய்யுள் நம்ம எவ்வளோ எழுதியிருக்கோமோ அதில் பாதி கவர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிறையா ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். ஏன்னா நானும் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் தான். நான் வந்து நியூ பார்ன் பேபி தான் வச்சுருக்கேன். ஒரு 4 months தாங்க ஆகுது என்னோடய பேபிக்கும். ஸோ எனக்கும் அந்த கஷ்டம் தெரியும். நான் குழந்தைங்க வச்சுருக்கவங்க வந்து எனி டைம் படிச்சுட்ருக்க முடியாது இல்லைங்களா. நம்ம வந்து குழந்தைங்க தூங்குனப்ப, அவங்க வந்து விளையாடுறப்ப, எப்படியாவது ஒன்று அவங்க ஃப்ரீ டைம் நம்ம கொடுக்குறப்ப தான் நம்ம படிக்க முடியும். சைட் பை சைட் வீட்டு வேலை, வீட்டில் இருக்க எல்லா ஒர்க்கும் பார்க்கணும், அந்த மாதிரி நிறையா இருக்கும். பட் நம்ம நமக்கு கிடைக்கிற கொஞ்சம் கொஞ்சம் டைமில் எப்படியாவது நம்ம யூட்டிலைஸ் பண்ணி அதில் வந்து நம்ம வந்து நம்மளோட ஸ்டடி பிளானை ஸ்டார்ட் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக டைம் எடுத்து படிக்க படிக்க தான் நம்ம வந்து நம்மளுக்கே மோட்டிவேட் ஆகும், இன்னும் எப்படியாவது நம்ம வந்து போர்ஷன் சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து இப்படி தாங்க ஸ்டார்ட் பண்ணி உட்கார ஆரம்பித்தேன். ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே வந்து எனக்கு நடுவில் டிஸ்டர்பன்ஸ், பேபி அழ ஆரம்பிச்சிட்டான். அப்புறமே சரி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் விட்டுட்டு மறுபடியும் வந்து படிக்க ஆரம்பித்தேன். நீங்கள் வந்து எப்பயுமே வந்து ஒரு நல்ல கோல் செட் பண்ணிக்கோங்க, எப்படியாவது நம்ம சிலபஸ் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து மேக்ஸ் மேஜர் தாங்க. ஸோ வந்து நான் மேக்ஸ் வீடியோஸ் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் மேக்ஸ் மேஜராக இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து மேக்ஸ் வந்து நான் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து மேக்ஸ் சிலபஸை எடுத்து என்னோடய வந்து ப்ரீவியஸ் இயர், அதாவது நம்மளோட யூஜி பிஜி நோட்லாம் நான் நேற்று வந்து அரேஞ்ச் பண்ணி ரெடி பண்ணி வச்சிட்டேங்க. அந்த நோட்டில் இருந்து நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து அல்ஜிப்ரா படிக்கலான்னு ஸ்டார்ட் பண்ணலான்னு யோசிச்சப்ப நான் வந்து அல்ஜிப்ராவோட சிலபஸ்லாம் ஃபஸ்ட்டு எழுதி வச்சுட்டேன். சிலபஸ் வந்து நம்ம கைப்பட எழுதுனா தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக கைப்பட எழுதி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு எந்த யூனிட் படிக்கிறேனோ அந்த யூனிட்டோடதை வந்து நான் சிலபஸ் வந்து கைப்பட எழுதி வச்சுட்டேன். இப்போ வந்து என்னோடய வந்து யூஜி நோட்டை எடுத்து இந்த சிலபஸில் இருக்க டாபிக்ஸ் வந்து என்னென்ன என்னோடய நோட்டில் இருக்குது அப்படின்னு நான் வந்து எல்லாத்தையுமே வந்து அண்டர்லைன் பண்ணி வச்சுட்டேன், ரெடி பண்ணி. ஏன்னா நம்ம அப்போ தான் வந்து படிக்கும்போது நமக்கு ஈஸியாக தெரியும் என்னென்ன டாபிக் அதில் இருக்குது, என்னென்ன டாபிக் இல்லை அப்படின்னு. அதே மாதிரி நான் எழுதி வச்சுருந்ததுலேயே வந்து ஃபஸ்ட்டு இப்போ எதை படிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ரெண்டையும் வந்து நான் வந்து அண்டர்லைன் பண்ணி வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து நம்ம இப்போ எழுதி இந்த மாதிரி நம்மளுக்கு எது இருக்குது இல்லைன்னு சொல்லி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் தான் நம்ம அடுத்து வந்து இல்லாத டாப்பிக்கை வந்து ரெஃபரன்ஸ் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து செட் வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டேன். நம்ம வந்து மேக்ஸ் அப்படின்னு சொல்கிறனால நம்ம வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும், தியரி பார்ட்டும் இருக்கும், ரெண்டுமே வந்து நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம ஏற்கனவே நம்ம நோட் வச்சுருந்தாலோ ரெஃபரன்ஸ் புக் வச்சுருந்தாலோ ஓரளவுக்கு நீங்கள் படிக்கிறத ஒரு ஷார்ட் ஃபார்மாவது உங்களோட நோட்டு ஒரு நோட் போட்டுக்கோங்க. நீங்களே போட்டு ஷார்ட் கட்டு அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம படிக்கிறத வந்து நம்ம வந்து இப்போ ஒரு வாட்டி வந்து ரிவைஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஷார்ட்கட்டாக எழுதி வச்சுருக்க நோட்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா அதை பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சிடும் இந்த டாப்பிக்கில் இவ்வளோ கவர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வெறுமனே மட்டும் வந்து நம்ம வந்து படித்தா மட்டும் போதாதுங்க. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெஃபரன்ஸ் புக்கு அதெல்லாம் எடுத்து வச்சுருந்தீங்க அப்படின்னா 2-3 புக்ஸு வந்து எது கரெக்டாக இருக்குது அப்படின்னு கம்பேர் பண்ணிவிட்டு நீங்களே வந்து எடுத்து வச்சுருக்கிற ஷார்ட் நோட்ஸை அன்னன்னைக்கு ரிவைஸ் பண்ணுங்கள். தமிழ் படித்தாலும் அப்படி தான். இன்றைக்கி இவ்வளோ படிக்கிறீங்களா, ஒரு மணி நேரம் படிக்கிறீங்களா ஓகே, அரை மணி நேரம் படிக்கிறீங்களா ஓகே, படித்ததை ஒரு நைட்டு போகிறதுக்கு முன்னாடி, அதாவது தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ரிவைஸ் பண்ணிடுங்க. That's it, அவ்வளோதான். ஒரு ரிவைஸ் கொடுக்கும்போது உங்களுக்கே வந்து ஈஸியாக இருக்கும். அடுத்த நாள் படிக்கும்போதும் அதே மாதிரி தான் படித்ததை ரிவைஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. தென் வந்து நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. நானும் அப்படி தாங்க, நான் வந்து ரெடி பண்ணிட்டு தான் இருக்கேன் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் கலெக்ட் பண்ணுறதுக்கு. ஏன்னா அப்படின்னா நம்ம வந்து படித்ததை விட நம்ம வந்து ஏதாவது ஒரு கொஷின்ஸில் என்னென்ன வந்திருக்கு, நம்ம படித்தது ஏதாவது இன்க்ளூட் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போதே தெரிஞ்சிடும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்க்கும்போது சிலபஸ் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும், நம்மளால் முடியுமா, என்னடா இது யூஜி பிஜி படித்த ரெண்டுலேயும் இருக்கிறத இப்போது ரெண்டு சிங்கிளாக இந்த டைமில் படித்து முடிக்கணும், எக்ஸாம் வேறு கம்மியாக தான் டேட் இருக்குது, சீக்கிரம் வந்துடும் அப்படின்லாம் யோசிக்காதீங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து எஃபெக்ட் போடுங்க, கிடைக்கிறது கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து மனம் தளராமல் போய்கிட்டே இருக்கணும். நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒர்க் அவுட் நல்லா பண்ணி பாருங்கள். நிறைய டெய்லிக்கும் ஒரு கிடைக்கிற டைமில் பார்த்து உங்களோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். படிக்கும்போது நோட்ஸ் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க, அது ரொம்ப முக்கியம் தாங்க. இந்த மாதிரி நம்மளோட சேனலை நீங்கள் அடிக்கடி பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கு வந்து மோட்டிவேஷன்ஸ் குறைஞ்சிச்சு அப்படின்னா நம்ம சேனலை பார்த்திங்கன்னா ஒரு சின்ன மோட்டிவ் கிடைக்கும். ஸோ நம்மளோட வீடியோ அடுத்தடுத்து அப்லோட் ஆகிட்டே தான் இருக்க போது நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தெரிவிக்கணும். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.